ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் nithilan dhandapani. இன்றைக்கி வந்து நம்ம சீவக சிந்தாமணி ஸோ அந்த நூலிலிருந்து இரண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஐம்பெருங்காப்பியங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ இரண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். அதாவது நான் கூட நினச்சேன் நேரடியாக கதைக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அது கதைக்குள்ளெல்லாம் போகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறேங்க. காரணம் என்னென்னா, அந்த நகர்னுடைய வளத்தையும் மக்கள் வாழ்ந்த விதத்தையும் வந்து எவ்வளவு விளக்கமாக சொல்லியிருக்காருன்னா, அது அது உண்மையாலுமே அந்த நூல் வாங்கி படித்து பார்க்கணுங்க. சான்ஸே இல்லை. திருத்தக்க தேவர் எவ்வளவு எழுதியிருக்காங்க அந்த காலத்தில், சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் எப்படி நோட் பண்ணி எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நான் இதை ஸ்கிப் பண்ணலான்னு ஒரு பக்கம் மனசில் வந்துடுச்சு, நேரடியாக கதைக்கு போயிடலான்னு. பட் இல்லை, அது தப்பு. பண்ணியிருந்தேன்னா அது ஒரு பெரும்பாவமாட்டவே ஆயிருந்திருக்கும். ஏன்னா அந்த மக்களினுடைய வாழ்வையும் அந்த வாழ்வாதாரத்திற்குண்டான அந்த வழிமுறைகளும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இதெல்லாம் நம்மளுடைய பெருமை, நம்ம மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ அப்படின்னு நான் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வரேன். ஸோ இன்றைக்கி வந்து நாட்டினுடைய வளத்தை பற்றி சொல்லக்கூடிய அந்த செய்தி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில முக்கியமான நுணுக்கங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவர் எப்படி ஆரம்பிக்கிறார்னா, எந்த செல்வ வளத்திற்கும் குறைவில்லாத படிப்பில் உயர்ந்தோங்கி நின்று சத்தியத்திற்கு புறம்பில்லாமல் நடக்க நடந்துகிட்டு இருந்த சச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசன் ஆண்ட அந்த நாட்டினுடைய வளத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுலேருந்து நான் என்னுடைய இந்த இதை கதையை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த நாட்டினுடைய வளம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது, தென்னை மரம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய அந்த பழுத்த பனை, அந்த பழுத்த ஓலை இருக்குது பாருங்க, அது வந்து அப்படியே மேலேருந்து அப்படி கீழே விழுகுதான். அந்த கீழே விழுகும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய கமுகு மரம், கமுகு மரம்னா பாக்கு மரம், அந்த கமுகு மரத்தில் படும் பொழுது அதில் அப்படியே பூத்து குலுங்கி இருக்கக்கூடிய அந்த பாலையெல்லாம் அப்படியே அந்த பூக்கள் எல்லாம் அப்படியே செதறி விழுகுதான். அது விழுகும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்து மாமரத்தில் படும் பொழுது அந்த மாங்கனியெல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்து ஓடுதான். அதுக்கப்புறம் கீழே கடைசியாக வந்து விழுகும் பொழுது வாழை மரத்தில் அடித்து அதில் இருக்கக்கூடிய அந்த வாழைப்பழம்ல அப்படியே சிதறி விழுகுதான். இந்த அளவுக்கு மிகுந்த வளம் வாய்ந்தது. அதாவது என்ன, உயர்ந்து இருக்கக்கூடிய மரத்திலிருந்து ஒரு பாலை விழுகுது, அது பட்டுட்டு வர மரத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே பூ பழம் எல்லாம் கீழே விழுகுது. அப்படின்னா என்ன, அந்த நாடு அவ்வளவு வளமாக இருக்குது. ஒரு மரத்தில் கூட எதுவுமே செல்வ செழிப்பு இல்லாமல் இல்லை, அவ்வளவு வளமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நாடு. அப்போது இப்படிப்பட்ட யார் வாயிலையுமே ஒரு எள்ளளவும் குறை கூற முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய மிகுந்த பேருக்கும் புகழுக்கும் செல்வ செழிப்பிற்கும் உடைய சச்சந்தனான மன்னன் ஆண்டிருந்த அந்த நாட்டினுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ஏமாங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த நாட்டினுடைய பெயர். அதில் கார் முகில்கள், அப்படியே இருண்ட கார் முகில்கள், அந்த இருண்ட மேகம், லட்சக்கணக்கான யானைகள் சேர்ந்திருந்தால் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமோ அதுபோல் இருக்கக்கூடிய இருண்ட அந்த மேகங்கள் போய் மலையினுடைய முகடுகளில் வந்து அந்த மலை உச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த முகடுகளில் அப்படி முட்டும் பொழுது அங்கிருந்து அதெல்லாம் அப்படியே ஒன்று சேருதான். அந்த மழை மேகங்கள்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்து நிற்கிதான்.
வார்சடை போல், அதாவது சீராக அப்படி ஒரு சடை அப்படி ஸ்பின்னு அப்படி சீராக இருக்கும், அதுபோல் வார்சடை போல் வந்து அந்த மின்னல் கீற்றுக்களும் அதனுடைய ஒளிகளும் அந்த இடத்துல அப்படியே வந்துதான். அப்படி மின்னியை இடித்து அதில் இருக்கக்கூடிய அந்த மழை அப்படி பொழியும் பொழுது பார்ப்பதற்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கொம்பு தேன்லேருந்து அந்த தேன் இப்படி சொட்டுன்னு இப்படி தங்க நிறத்தில் இப்படி கீழே விழுகும், அது போல் இருந்து தான் அந்த மழை வந்து அப்படி விழுகிறத பார்க்கறதுக்கு. அப்படி விழுந்த அந்த மழை வந்து மலையினுடைய உச்சியிலிருந்து அப்படி கீழே வழிஞ்சு ஓடி வர்றதை பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, வெள்ளியை வந்து உருக்கி ஊத்துனா எப்படி இருக்கும் அதுபோல் அப்படியே பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருந்து தான் பார்க்க. அப்படி ஓடி வரக்கூடிய அந்த ஒரு அருவி கீழே வந்து அந்த மலையிலிருந்து அந்த அருவியாக கீழே மாறி விழுகும் பொழுது அந்த விழுந்த அந்த வேகத்திலையும் அந்த அதிர்வுகள்லையும் கீழே இருக்கக்கூடிய அந்த தேனெல்லாம் வந்து அப்படி செதறி இப்படி விழுந்துதான் கீழே. இதை பார்க்கறதுக்கு எப்படி ஒரு அழகான ஒரு நிலையில் இருந்ததுன்னா, பெரிய பெரிய மாட மாளிகைகளில் அந்த பூக்கள் எல்லாம் அப்படி அழகாக அந்த காற்றுல அப்படி ஆடி அப்படி இருக்கும்பொழுது எவ்வளோ ரம்மியமான ஒரு காட்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காட்சியாக இருந்தது அப்படிங்கிறாரு திருத்தக்க தேவர். அப்படி வந்த அந்த நதி அருவி வந்து கீழே விழுந்துடுச்சு. அந்த அருவி வந்து இப்போ என்ன ஆகுது, நதியாக மாறுது. அந்த நதி வந்து அந்த நகருக்குள்ளே பூழ்ந்த அந்த நக அந்த நதி ஓடி வரும்பொழுது அது பார்க்குறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு நகரை வந்து ஒரு அரசன் சூறையாட வந்தான்னா எப்படி இருக்கும், அந்த அந்த மொத்த நகரத்தையே அழிச்சிருவான் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு எவ்வளோ வை வீரத்தோடு அவன் வந்து பயங்கர மூர்க்கத்தனமாக வருவான். அதுபோல் அந்த நதி வந்து அப்படியே வந்துதான். வரும்பொழுது ஒரு ஏதோ கடலே வந்து நகருக்குள்ளே பூந்து அந்த நகரையே அழிச்சிருமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நதியினுடைய வேகமும் ஆக்ரோஷமும் இருந்துதான். இப்படி வரும்பொழுது அந்த அந்த நதியினுடைய பேர் என்னன்னா சரயு அப்படிங்கிறது. ஒன்றா நம்ம சரயுன்னு சொல்லுவோம், அந்த நூலில் வந்து சரை அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த அந்த சரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதி அப்படி பயங்கர வேகமாக அந்த இடத்துல கீழே வந்து தான். அது வரும்பொழுது அதில் கனி வகைகள், சந்தன மரங்கள், அதுக்கப்புறம் அந்த போகக்கூடிய அது இருக்கக்கூடிய மண் என்னென்னலாம் அந்த தடத்தில் இருக்கோ எல்லாத்தையும் அப்படியே அடிச்சுக்கிட்டு வந்து தான். அப்படி வரும்பொழுது அது பார்ப்பதற்கு எப்படி சொல்கிறாரு பாருங்க, அந்த கடல் அரசனுக்கு இது எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு அணிகலனாக அதை செலுத்துவதற்காக இந்த நதி, ஏன்னா நதி பெண்ணாக தான் நம்ம சொல்லுவோம், கடலை வந்து ஆணாக சொல்லுவோம். இந்த பெண் நதி வந்து என்ன பண்ணுதான், இது எல்லாத்தையும் ஒரு அணிகலன் மாதிரி அந்த கடல் அரசனுக்காக அணிவிக்கக்கூடிய அணிகலன் போலவும், தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நுரை ததும்ப வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நதி ஒரு கிரீடம் போலவும் அது எல்லாத்தையும் எடுத்துட்டு கடலை நோக்கி போகுது அப்படின்ட்டு. இப்போ அந்த நதி இவ்வளோ தூரம் போகும்பொழுது மழை பெருசாக பெய்யுது, நதி வந்து பெருக்கெடுத்துகிட்டே வந்துட்டே இருக்குது. கரை வந்துட்டு எப்படின்னா திரண்ட மார்பு போல் இருக்கும் அந்த கரைகள் எல்லாமே. அப்படிப்பட்ட அந்த கரையும் வந்து அந்த நதி தாண்டும் பொழுது அந்த கரையை உடைக்க போகுது அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய பறை ஓசை மூலமாக அங்கே எல்லாரும் மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. என்னதான் தெரிவித்தாலுமே மக்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருக்காங்க. இதுதான் பியூட்டி. கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணணும்லாம் அங்கே யாருமே இல்லை, அவங்களுடைய பொழப்ப அவங்க பாதுகாத்துக்கணும். ஸோ அவங்க வந்து ரெடியாக இருக்காங்க. என்னதான் ஒரு யானையை வந்து யாருனாலையும் தோக்கடிக்க முடியாது, அது பலம் வாய்ந்தது அப்படின்னாலுமே அதற்கு ஒரு குழி வெட்டி வச்சோம் அப்படின்னு சொன்னால் யானை ஈஸியாக விழுந்துடும். அதை விழுக்காட்டுறதுக்கு அதுதான் ஒரே வழி. அதுபோல் மக்கள் அங்கங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இல்லை, அங்கங்கே அதற்குண்டான சிறு தடைகள் ஏற்படுத்தி ஏற்கனவே வாய்க்கால் வெட்டி அவங்க தயாராக இருக்காங்க. அப்போ அந்த நதி இப்படி ஓடி வரும் பொழுது அந்த வாய்க்காலுக்குள்ளே அப்படியே அதை அதாவது அந்தந்த இடத்துல அப்படி தடுத்து தடுத்து அதை வாய்க்காலை மாற்றி தங்களுடைய வயல்வெளிகளுக்கெல்லாம் அப்படியே அனுப்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல அதை தேக்கியும் வச்சு அது மிச்ச செல்லாம் அப்படியே அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால அந்த நதி வந்து கரையை உடைக்காமல் அது வாட்டுக்கு அப்படியே ஒரு ஃப்ளோவாக போயிட்டு இருந்தது. இருந்தாலும் அந்த வாய்க்காலை மீறியும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி அதற்கும் மக்கள் காவல் இருந்து அந்த பறை ஓசை கொட்டி அதை வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறதான். இந்த பறை ஓசை கேட்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த கடல் சீற்றம் கொண்டு இப்படி அலை இப்படி எந்திரிச்சு வந்ததுன்னா எப்படி இருக்கும், அதுபோல் அந்த இடம் வந்து அப்படியே அந்த பறை ஓசையில் அந்த கடல் ஓசை சீற்றம் கொண்டு எந்திரிச்சு வந்தது போல் அந்த இடத்துல இருந்துதான். அவர் சொல்கிறார் பாருங்க, எருதுகள் எப்படி இருந்தது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி, மாமனும் மருமகனுக்கும் இருக்கக்கூடிய அன்பு போல, காமனும் அவனுடைய தம்பி சாமனும் ஒன்று சேர்ந்து நின்னது போல, எருதுகள் வந்து வயிறு புடைக்க சாப்பிட்டுட்டு எப்படி நின்று இருந்தாங்க, அங்கே இருக்கக்கூடிய நல்ல வாசனை மிக்க பூக்களையும் அந்த அரிசியினுடைய இது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புற்கள்லாம் வந்திருக்கும்ல அந்த அரிசி வயலில், அந்த புற்கள் எல்லாம் அதுவும் நுனி மட்டும் சாப்பிட்டு இருந்தான். எவ்வளோ வாடமான ஒரு இடம் பாருங்க. அந்த பூக்களையும் நுனியை மட்டும் சாப்பிட்டு வயிறு புடைக்க நின்றுட்டு இருந்தா அந்த எருதுகள் அந்த இடத்துல இருந்துதான். அந்த எருதுகள்லையும் எது வலிமை மிக்க எருமைகளாக இருக்குதோ அந்த எருமைகளை எடுத்து கொண்டு போய் அதில் வந்து ஏறு பூட்டி அந்த உழவுக்காக அதை பயன்படுத்தினாங்களாம். அப்படி அந்த உழவுக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த வயல் வெளிகளில் பார்க்கும் பொழுது நல்ல உடலில் புள்ளிகளும் வரிகளும் உடைய விரால் மீன் வந்து அந்த இடத்துல அப்படியே குதிச்சு குதிச்சு போயிட்டு இருந்ததாம். கழனி கழனி அப்படின்னு சொன்னால் வயல்வெளின்னு அர்த்தம். அந்த கழனியில் வந்து அப்படியே குதிச்சு குதிச்சு அது போயிட்டு இருந்ததாம். உழவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, அந்த ஃபஸ்ட்டு நாற்று நடுறதுக்கு முன்னாடி அதை கட்டி அந்த வயல்வெளிக்குள்ளே தூக்கி வீசுவாங்க. அப்படி போடும் பொழுது இது வந்து நல்ல வெள்ளாமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வேண்டிட்டு அதை ஒவ்வொன்றா தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். அது எல்லாம் போட்டதற்கு பிறகு அந்த ஒரு ஒரு கட்டையும் எடுத்து அதனுடைய தரம் பார்த்து சரியான நெல்லை மட்டும் அதில் வந்து வித வித விதை விதைச்சாங்களாம். அப்படி விதைக்கிறதுக்கு போய் நிற்கும் பொழுது ஆண் ஆண்கள் தான் போகிறதா அங்கே எழுதியிருக்கார். போகும் பொழுது அவர்களுடைய மார்பில் வந்து அந்த சேர் இப்படி தெரிச்சு அவங்க வேலை செய்கிறத எழுதுறாரு. இப்படி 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 எடுக்கும்போது அந்த சேர் தெரிக்கும்ல, அந்த சேர் தெரிக்க தான் அந்த இடத்துல கயல் மீன்கள் வந்து அப்படி குதிச்சு குதிச்சு அந்த இடத்துல போய்கிட்டு இருக்கான். ஓரத்தில் வந்து ஒரு பசு தன்னுடைய கன்றுக்கு பால் கொடுத்து அந்த பால் குடித்ததுக்கு போ மீதியும் வந்து அந்த பால் அப்படி சுரந்துட்டே இருந்ததான். ஏன்னா அவ்வளோ வளத்தை அவர் சொல்கிறார், அப்படி சுரந்துட்டே இருந்ததாம். அந்த சுரந்த பால் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வயல் வெளிக்குள்ளே அந்த மண் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய் இப்படி கலக்க அதில் வந்து அந்த கயல் மீன்கள் இப்படி குதிச்சு குதிச்சு வரும்பொழுது அந்த பால் துகள்கள்லாம் துணி துளிகள் எல்லாம் பார்க்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த தாமரை பூக்கள் மேலே அப்படி போய் செதறி இருந்ததாம். அது பார்க்கறதுக்கு முத்து எப்படி இருந்ததோ அதுபோல் தாமரை பூ மேலே அந்த முத்து வந்து அப்படி செதறி கிடந்த மாதிரி இருந்ததாம். அதை சுற்றி சுற்றி நிறைய வண்டுகள் வந்து அப்படியே மொச்சிக்கிட்டே இருந்ததாம். இப்படி சுற்றி இருந்த வண்டுகள்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மலர்களான குவளை மலர்களினுடைய தேனையும் முல்லையினுடைய அரும்பு தேன், அரும்புனா அந்த மொட்டு கூட இன்னும் விரியாத ஒரு ஸ்டேஜில் இருக்கிறது அரும்புன்னு சொல்லுவாங்க. அதனுடைய தேன்களையும் அந்த அதை அந்த வண்டுகள்லாம் சாப்பிட்டு அந்த இடத்துல அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தது. அது கேட்கறதுக்கு அதனுடைய ரீங்காரம் கேட்கறதுக்கு அப்படியே இன்னிசையாக இருந்தால் கேட்கறதுக்கு அந்த வண்டுகள் சுற்றி இருந்த இடத்துல. இப்படி அந்த இடத்துல அந்த உழவு மேற்கொண்டுட்டு இருந்த அந்த உழவர்கள் வந்து அந்த பாட்டு பாடி அவர்கள் வந்து அப்படியே அந்த விதைக்க இது பண்ணுவாங்கல்ல, அவர்கள் ஏற்படுத்திய சத்தம் வந்து எப்படி இருந்ததுன்னா, இந்த மழை மேகங்கள் எல்லாம் அப்படியே கூடும் பொழுது எப்படி அந்த இடி இடிச்சு அப்படி கருகருன்னு அந்த அப்படியே ஒரு மாதிரி கணீர்னு இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு சத்தம் இருந்ததாம். ஒருவேளை மழை தான் வந்துடுச்சோ அப்படின்னு நினச்சி அங்கே இருக்கக்கூடிய அந்த மயில்கள் எல்லாம் கூச்சலிடும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய குயில் கூட்டம் ஐயையோ கார்காலம்தான் வந்துடுச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி இருந்ததாம். அதுக்கு எப்படி ஓமை எழுதுறாரு பாருங்க. கார்காலம் வந்தும் தன் வீட்டிற்கு இன்னும் கணவன் வரவில்லையே அப்படிங்கிற வருத்தத்தில் அந்த வீட்டுக்குள்ளே போய் தன் அந்த அந்த பெண் வந்து அப்படி போய் அந்த வருத்தத்தில் ஓடி ஒளிஞ்சாலாம். அதுபோல் அந்த குயில் கூட்டமெல்லாம் ஐயோ மழைக்காலம் வந்துடுச்சு நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அந்த கூடுகளுக்கெல்லாம் போய் சேர்ந்துதான். இப்படி வந்து அந்த வயல்வெளியில் அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி வேலை செஞ்சு களைச்சி வரக்கூடிய அந்த ஆண் ஆண் ஆள்களுக்கு வளையலணிந்த அழகுடைய மனைவியர் வந்தவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க அவர்கள் வந்து நல்லபடியாக சாப்பாடு சாப்பிட்டு அவங்க கை கழுவிட்டு அங்கே போகும்பொழுது அந்த மீதம் அந்த சிதறின அந்த உணவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த குழிகளில் கிடக்கும் பொழுது அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறு அன்னப்பறவை சாப்பிட்டுட்டு தன்னுடைய இணையான ஒரு இள நாரையை தேடி அது கூட போய் இணை சேர்வதற்காக போச்சான். இதை பார்த்துட்டு இருந்த அந்த மயில் வந்து தன்னுடைய இணையும் கூட சேரணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அது கூடயும் போய் இருக்கிறதுக்கு அந்த மயிலும் போச்சான். அப்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த குவளை மலர்கள், அந்த வயல் வெளிக்குள்ளே விளைஞ்சிருக்கக்கூடிய குவளை மலர்களை வந்து அந்த விவசாயி வந்து புடுங்கலையாம். காரணம் என்னென்னா அந்த குவளை மலர்கள்லாம் பார்க்கறதுக்கு தங்களுடைய காதலியர்னுடைய கண்கள் போல இருந்துதான். அங்கே இருக்கக்கூடிய தாமரை மலர்களை அவர்கள் பிடுங்கலையாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அது வந்து அவர்களுடைய காதலிகளினுடைய அந்த முகம் போல இருந்துதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த மலர்கள் மேலே இது இதை நோட் பண்ணுங்களேன், இப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. முத்து மணி போல முட்டையிடும், முத்து மணி போல முட்டையிடும் பாதிரி பூவை போல நாவை உடைய நத்தைகள். ஒரு நத்தைக்கு நாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு ஒரு பூவை ஒரு ஓமை காட்டுறாங்க பாருங்க. அது முட்டை வைக்கிற அது பாருங்க, முத்து மணி போல முட்டை வைக்குமா, அப்படி ஒரு சீராக முட்டை மணி போல முத்து வைத்திடும் பாதிரி பூவை போல நாவை உடைய அந்த நத்தைகள் உதிர்க்கும் நீர்கள் எல்லாம் நீர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நாரைகள் மேலே படுமா. அந்த நாரைகள் வந்து அந்த நீர்த்துளி பட்டோன்னே இந்த ரக்கை இப்படி விரிச்சு நிற்கும் போது வயல்வெளிக்குள்ளே இருக்கும் பொழுது அப்படியே வெண்ணிறமாக அப்படி மேலே எழுந்து வரக்கூடிய அந்த அலை கடல் எப்படி இருக்கும், அந்த அலை போல இருக்குமா அந்த நாரை இப்படி கை இது ரக்கை விரிச்சு நிற்கும் பொழுது. அப்படிப்பட்ட அந்த வயல்வெளி பார்ப்பதற்கு எப்படி இருந்ததா, அந்த நெற்பயிர்கள் இப்படி ஆடும் பொழுது இந்த ஒல்லியாக அந்த இது இருக்கும் தெரியுமா, தனி பாம்புன்னு சொல்லுவாங்களே, பச்சை பாம்பு, அதுபோல் அந்த ஒல்லியாக இருந்துதான் பார்க்கறதுக்கு. அது வந்து இந்த கீழ் மக்கள் அப்படின்ட்டு, இன்றைக்கி கீழ் மக்கள்னால் கீழ் சாதின்றாங்க, அப்படி கிடையாது, புரிஞ்சுக்கணும் அதனுடைய அர்த்தம். கீழ் மக்கள்னா செருக்கு மிகுந்த மக்கள், ஒரு ஒரு நாகரிகமற்று செருக்கு தன் தாங்கிற அகங்காரம் கொண்ட மக்கள். அந்த கீழ் மக்கள் வந்து செல்வ செருக்கு மிகுந்ததுனால தலைவிரி கோலத்தோடு ஆடும்பொழுது எப்படி ஆடுவாங்க, வா வா நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படி இப்படின்னு. அதுபோல் அந்த வயல் இப்படி இப்படி மேலே எழுந்து இப்படி வந்து, அதே நேரத்தில் கல்வி கற்று ஒரு ஒரு சிரம்தார்ந்து எப்பவும் பணிவாக இருக்கக்கூடியவர்கள் போல மறுபடியும் இப்படி தாழ்ந்து போச்சான். இப்படி அந்த நெற்பயிர்கள் இப்படி இப்படி ஆடிக்கிட்டே இருந்துதான். அதுக்கு எப்படி ஒரு ஓமை காட்டியிருக்காங்க பாருங்க, இப்படி இருந்துதான். அப்போது மீனினுடைய கண்ணுக்கு எவ்வளோ கேப் இருக்கும், அந்த கேப்பு கூட இல்லாத அளவுக்கு, மீனினுடைய கண் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடைவெளி கூட இல்லாத அளவுக்கு கரும்பு வந்து நல்ல நெருக்கமாக அங்கே வந்து விளைச்சிருந்துதான். அந்த ஒரு யானை வந்து அந்த நெற்கதிர் நெற்வயலுக்குள்ளே பூந்ததுன்னா அந்த யானையே மறைஞ்சு போயிருமா, அந்த அளவுக்கு அந்த நெற்பயிர்கள்லாம் வந்து இப்படி உயர்ந்தோங்கி நின்றுட்டு இருந்துதான். இதனுடைய அழகை வந்து வாயால் விவரித்து சொல்ல முடியலேங்கிறாரு. பதிமூணு நிமிஷம் பேசியிருக்கேன், மனுஷன் வாயால் விவரித்து சொல்ல முடியலேங்கிறாரு. அப்போ அவர் பார்த்தது எப்படி இருந்திருக்கும், புத்தகத்தில் நான் படித்தது எப்படி இருந்திருக்கும், இப்போ உங்களுக்கு சொல்கிறது இப்படி இருக்குன்னா இல்லை சான்ஸே இல்லைங்க, வாயால் என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறார். மக்கள் வந்து அந்த தேனை வந்து உண்டு மறுபடியும் அந்த தேனீகளுக்கு அந்த தேன் கொடுக்கறதுக்காக அந்த குவளை மலர்களை வந்து அவர்கள் மாலையாகவோ இல்லை பெண்கள் வந்து தலையில் அணிஞ்சிருப்பாங்கல்ல, அதிலிருந்து அந்த தேனியை கூட வந்து தேன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்க வந்து விட்டுருவாங்களாம், அப்படியே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கக்கூடிய அந்த உழவர்கள் தன் கையில் வந்து கதிர்மதி போல் இருக்கக்கூடிய கரு க கருதருவாள் கதிரருவாள் இருக்கும் இல்லைங்களா, அந்த அந்த அருவாள் வச்சு நல்ல செம்மையாக விளைந்திருக்க விளைந்திருக்கக்கூடிய செந்நெற்கதிர்கள் அப்படிங்கிறாங்க. அதை வந்து இப்படியே அறுத்துக்கிட்டே வர்றாங்க. அவர்களுடைய நல்ல பலம் வாய்ந்த கரங்களோடு அதை வந்து அழுத்து அறுத்துக்கிட்டே வர்றாங்க. இந்த நேரத்தில் அங்கிருந்த அந்த தாமரை பூக்களும் அங்கிருந்த அந்த குவளை குவளை மலர்கள்லாம் அப்படியே சோகத்தில் வாடி போச்சான். ஏன்னா தானும் அறுபட்டுட்டே வர்றோம் அப்படிங்கிறதுனால சோகத்தில் வாடி போச்சான். அங்கே இருக்கக்கூடிய பறவைகள்லாம் தங்களுடைய அந்த குஞ்சுகளெல்லாம் கூப்பிட்டு அங்கேருந்து சட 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 அப்படின்னு பறந்து போயிடுச்சான். இந்த செந்நெற் கரு கதிர்களை வந்து எல்லாம் அறுத்து முடிச்சதுக்கப்புறம் தங்களுடைய கரத்திலிருந்து மறுகரத்திற்கு அந்த கையை கத்தியை மாத்துறாங்கங்கிற அளவுக்கு எழுதியிருக்காருங்க. உண்மையாலுமே இப்படி மாத்துறாங்க. அங்கிருந்த வாழை மீன்கள் அந்த இவங்க உள்ள அப்படியே அறுத்துட்டே வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய வாழை மீன்கள்லாம் தங்களுடைய இருப்பிடம் தேடி ஓடிச்சான். அங்கே இருக்கக்கூடிய அந்த வண்டு மொய்த்த தாமரை மலர்கள்லாம் அப்படியே செதறி அப்படியே விழுந்து போச்சு அப்படின்ட்டு. அப்போது அப்படி தோள்கள் வலிமையான அந்த உழவர்கள் அந்த அறுத்த நெற்கதிர்கள்லாம் தங்களுடைய தோளில் தூக்கிட்டு போகும்பொழுது போகிற வழியில் அந்த கமுகு மரம், பாக்கு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பாலை மேலே இப்படி ப படும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த பழங்களெல்லாம் அதுலேருந்து தட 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 அப்படின்னு கீழே விழுந்துதான். அப்படி வரும்பொழுது என்ன சொல்கிறது, இந்த நெற்கதிர்கள் வந்து எல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் குவிச்சு வைக்கிறாங்க. குவிச்சு வைக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு இருந்ததாமா, ஏதோ அந்த வானில் இருக்கக்கூடிய நீர் மேகங்களை கொண்டு போய் முற்ற அளவுக்கு உயரம் இருந்ததாம். நில அன்னை வந்து என்னால் இந்த கணம் தாங்க முடியல, அது சீக்கிரம் எடுன்னு சொல்கிற அளவுக்கு அது அதிகமாக இருந்தான். அப்போது வெள்ளாமை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாருங்க, அந்த அளவுக்கு இருந்ததாம். அப்படி இருக்கும் பொழுது பார்க்கறதுக்கு இந்த பலாப்பழத்தில் அந்த சுளைகள் எல்லாம் அப்படி போட்டால் எப்படி இருக்கும், தங்க கலரில் இருக்கும்ல, அது போல் இருந்து தான் அந்த நெற்கதிர்கள் அவர்கள் பரப்பி வச்சிருந்தது. நல்ல வலிமை வாய்ந்த எருமைகளை பிடிச்சி அந்த வண்டி பூட்டி அதை போர் அடித்து அதில் வைக்கோலும் பதரும் தூற்றி எடுத்து மித்ததை புடைச்சி எடுத்து அந்த நெல்மணிகளை வந்து அடுக்கி வைக்கும் பொழுது ஒரு தங்க மலையே அந்த இடத்துல உருவானது அளவுக்கு பெருசாக இருந்ததாம். கூட வந்து அங்கே அறுவடை செஞ்ச அந்த கரும்பு அதை வந்து ஆலையில் கொண்டு போய் அதை சாறு விழிஞ்சு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பருகியதற்கு போக மீதம் இருக்கிறத மட்டும் அதை வந்து பாகு காய்ச்சி எடுக்கும் பொழுது அதில் வந்த நெருப்பு பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, சூரியனை வந்து செங்கு செந்நிறத்தில் பார்த்தா எப்படி இருக்கும் அது போல் இருந்ததுதான் அந்த நெருப்பு. இப்படி இருந்த அந்த நெற்களை எல்லாத்தையுமே அந்த தனக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய உழவர்களுக்கு கொடுத்தது போக மீதியை வந்து வண்டியில் ஏற்றி நிறைக்கிறாங்க. எதுக்குன்னா வணிகத்திற்கு கொண்டு போகிறதுக்காக. அங்கிருந்த அந்த பாகு காய்ச்சின அந்த கரும்பனுடைய பாகு, வெல்லம் இது எல்லாத்தையும் வண்டியில் வண்டியில் ஏற்றுறாங்க. நல்ல வாசனையான மலர்கள் வண்டியில் ஏற்றுறாங்க, இளநீர் வண்டியில் ஏற்றுறாங்க, வெற்றிலை வண்டியில் ஏற்றுறாங்க. வெற்றிலை வண்டிகள், பாக்கு வண்டிகள், இன் இனிய சுவை பண்டங்கள் உண்டான வண்டிகள். கருங்கடல் நாவாய், இது முக்கியமான ஒரு விஷயம். நாவாய் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய கடல்னு அர்த்தம், மிக மிகப்பெரிய கப்பல்னு அர்த்தம். இன்றைக்கி இதில் போய் நெட்டில் போயிட்டு மதர் வெசல் அப்படின்னு அடிச்சு பாருங்கள். மதர் வெசல் அப்படின்னு அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய கப்பல்கள். ஸோ அந்த காலத்தில் அதெல்லாம் வணிகத்துக்கு பயன்படுத்தினது. எவன் சொன்னால் வந்து வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் தான் கப்பலில் பயணிச்சான்னு சொல்லி எழுதியிருக்காங்க பாருங்க. கருங்கடல் நாவாய் அப்படின்னா என்ன? க கடல் வந்து இப்படி கருமை அப்படி இருக்கும். டீப் சி போனோம்னா இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடல் வாணிகம் பண்ணும்பொழுது பெரிய கப்பல்களில் போயிருக்காங்க. கருங்கடல் நாவாயிலிருந்து வந்த அந்த பொருட்களை ஏற்றின வண்டிகள் அந்த இடத்துல இருந்துதான். கடல் தந்த முத்து, பவளம், சங்கு இதெல்லாம் ஏற்றின வண்டிகள் இருந்துதான். அவரை, துவரை போன்ற பருப்புகள் ஏற்றின வண்டிகள்லாம் இருந்துதான். இத்தனை வண்டிகளுமே அந்த நகர வீதிகளில் சராசரியாக எப்பவுமே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட அந்த நகரம் தான் வந்து அந்த சச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன்னன் ஆண்டுட்டு இருந்த அந்த நகரம். இவ்வளவு நேரம் மருதமரம் நிறைந்திருந்து கிளிகள் தங்குவதற்காக ஏதுவாக இருக்கக்கூடிய மருதமரம் நிறைந்திருந்த வயல்புறத்தை பற்றி நான் கூறினேன். இவ்வளோ இவ்வளோ நேரத்துக்கு வயல்புறத்தை பற்றி கூறினேன். இப்போது தேன் சிந்தும் மலர்களும் செழித்திருக்கும் சோலைகளும் சூழ்ந்திருக்கக்கூடிய புகழ்மிக்க குடிமக்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய நகரிடத்தே இருக்கக்கூடிய ஊரை பற்றி சொல்கிறேன் கேளுங்கிறார்.
அது அடுத்த வீடியோவில் தான் என்னால் சொல்ல முடியும். வயல்வெளியை பற்றி மட்டும் சொல்லியிருக்கிறாருங்க. இத்தனை நேரத்துக்கு வயல்வெளியை பற்றி மட்டும் சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு அதில் இருக்கிறதை எடுத்து எழுதுறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு உண்மையாலுமே. அப்போ எழுதின நூ அந்த அந்த சோர்ஸ் நூல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், படித்து பார்க்கணுங்க உண்மையாலுமே. நமக்கு வந்து இதில் என்னென்ன தெரிஞ்சுது, நமக்கு வந்து இங்கே முந்தைய பதிவில் வந்து இங்கே ஃப்ளைட் விட்டாங்க, மயிர்பொறி இருந்ததுன்னு தெரிஞ்சுது. ஒரு ஒரு ஓமை காட்டும் பொழுது அது எப்படியெல்லாம் அந்த அந்த மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, எப்படி அந்த வெள்ளம் கரை புரண்டு ஓடும்பொழுது அதை எப்படி தடுத்து நிறுத்துறாங்கன்னு தெரிஞ்சுது. நாவாய்ங்கக்கூடிய கப்பலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இல்லை மக்கள் வாழ்ந்த அந்த விதம் எப்படிங்கிறது தெரிஞ்சு. எத்தனை விஷயங்கள் இதிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது பார்த்தீங்களா? வெறும் ஒரே ஒரு தலைப்பு கீழே, இன்னும் நான் கதைக்குள்ளேயே போல, ஒரே ஒரு தலைப்பு, வயல்வெளி எப்படி இருந்தது, அவ்வளோதான். இந்த இதுக்குள்ளே எத்தனை விஷயம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது பாருங்கள். ஆச்சரியமாக இருக்குங்க உண்மையாலுமே. இப்படி இது இது ஐம்பெருங்காப்பியங்களில் முதல் காப்பியத்தில் முதல் தலைப்பு. பார்க்கலாம் நீ எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி. நான் எக்ஸாஜரேட்டே பண்ணல, நீங்கள் அந்த நூல் வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். எனிவே, ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உண்மையிலுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் எனக்கு பார்த்துருப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல. பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு தம்ஸ் அப் ஒரு ஸ்டாரையும் போட்டு விட்டுட்டு அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். சும்மாங்க, என்னுடைய ஒரு நப்பாசைக்காக வேறு ஒன்றும் இல்லை. ஒரு கீழே கமெண்ட் பண்ணுங்களேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நம்மளுடைய மக்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இன்றைக்கி உண்டான செய்தி. பிடிச்சிருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க இதெல்லாம் விருப்பப்படக்கூடிய ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பெருமைகள் கண்டிப்பாக வெளியே தெரிஞ்சே ஆக வேண்டும். ஸோ நாளை மறுபடியும் சந்திப்போம் கியூ அண்ட் ஏல. அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களுக்கு nithilan dhandapani. நன்றி.